ஓணம் பண்டிகை முடிஞ்சு ஒரு 4-5 நாளாகவே கிச்சன் ரூம் பக்கமே வரவே இல்லை, எட்டி கூட பார்க்கல. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுனாவோ படுக்கிறதுனாவோ தூங்குறதுனாவோ அப்படியே தான் போயிட்டு இருந்தது. இன்றைக்கி தான் கிச்சன் ரூமுக்கே வந்தேன். காலையில் டிஃபனுக்கு இட்லியும் தேங்காய் சட்னியும் தான் செஞ்சுருந்தேன். முக்கால்வாசி ஓரளவுக்கு இப்போ வந்து சமையல் வந்து மாமியார் தான் வந்து செஞ்சாங்க. உடம்பு கொஞ்சம் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக சரியானதுக்கப்புறம் நானே பார்த்துப்பேன். நான் எழுந்திரிச்சி வரதுக்குள்ளே மாமியார் வந்து சோறுலாம் செஞ்சு முடிச்சிட்டாங்க. டிஃபன் மட்டும் நான் ரெடி பண்ணேன். அதுக்கப்புறமா வந்து தண்ணி கொதிக்க வச்சேன். சமையல் எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் தண்ணி கொதிக்க வச்சேன். கிணத்து தண்ணி வந்து இப்போ குடிக்கக்கூடாது, அதுக்கப்புறம் அமீபா ஏதோ வருது அப்படின்ற மாதிரி இங்கே கேரளாவில் ஒரு மிகப்பெரிய வந்து சர்ச்சை போயிட்டுருக்கு. அந்த காலத்துலேருந்தே இப்படி தானடா குடிச்சிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி புதுசு புதுசாக என்னென்னவோ கண்டுபிடிக்கிறாங்க. இருந்தாலும் எப்பவும் போல் நல்லா கொதிக்க வச்சு தான் தண்ணி குடிக்கிறோம். இட்லிக்கு தேங்காய் சட்னி செஞ்சு வந்தது எனக்கு பிடிக்கவே இல்லை. அதனால் சின்ன வெங்காய சம்மந்தி தான் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படியே வந்து செஞ்சு சாப்பிட்டேன். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.